Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் அபிமானி சுதா. நம்ம இன்னைக்கு போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் நீர்வீழ்ச்சி. இது வந்து என்ன கள்ளக்குறிச்சியில் கல்வராயன் மலையில தாங்க இந்த நீர்வீழ்ச்சி இருக்குது. இது வந்து என்ன கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபேமிலியாக போனால் எந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலான்னு தான் கொடுத்துட்ருக்காங்க. அந்த நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த ரூட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து என்ன உளுந்தூர்பேட்டைக்கு அப்புறம் நம்ம கள்ளக்குறிச்சியில் ரைட் எடுக்கணும். வாங்க போகலாம்.
Pebbles Tamil.
இப்போ நம்ம பார்க்குறது கோமுகி அணை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி வந்து என்னென்னா முக்கால்வாசி இருக்குங்கிறாங்க, முக்கால் டேம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பெரியவர் சொல்கிறாரு. நம்ம மேலே போய் பார்க்கலாம். இந்த இடம் பார்க்கவே நல்லா இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. எங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து வரப்போக இருக்காங்க. இப்போ நம்ம இது மேலே தான் ஏற போகிறோம். இங்கேயே ஸ்டெப்ஸ் இருக்குது, ஸ்டெப்ஸில் ஏறி போய் மேலே பார்த்துட்டு வரலாம். நம்ம வந்திருக்கிற இடம் நீர்வளத்துறை கோமுகி அணை. இங்கேயே வந்து என்னென்னா விஷத்தன்மையுள்ள தேனீக்கள் அணை பகுதியில் உள்ளன. பெண்கள், குழந்தைகள் தலையில் பூக்கள் வைத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் 100 அடி தள்ளி நிறுத்தவும். பெட்ரோல், டீசல் வாகனங்களால் விஷ தேனீக்கள் உடனே பரவி ஆபத்தை விளைவிக்கும். புகைப்பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனாலும் விஷ தேனீக்கள் வரும். இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை கோமுகி அணையில் அணை முடிக்கப்பட்ட ஆண்டு 1963 to 1966. நீர்பிடிப்பு பகுதி 360 ஹெக்டேர். முழு கொள்ளளவு 560.96 கன அடி. தண்ணீர் மட்டம் 46 அடி. பெரிய ஷட்டர் பார்த்திங்கன்னா 4 எண்ணிக்கை இருக்குது. ஆற்று மதகு 1. அதிக நீர் வெளியேறு வரவு கொள்ளளவு 52,000 கன அடி. பிரதான கால்வாய் 8917 மீட்டர். பாசன பரப்பு 2024.29 ஹெக்டேர். இப்போ அப்படியே நம்ம அணையை பார்க்கலாம். இங்கே வந்து என்னென்னா பார்வையாளர்கள் உள்ளே அனுமதி இல்லை. ஏன்னா ஷட்டர் இருக்கிறது. ஏன்னா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டினுடைய இதில் இருக்குது. கோமுகி அணை எப்படி இருக்கிறதுங்கிறத பார்த்தீங்க. இது வந்து கள்ளக்குறிச்சியில் இருக்குது. அதே மாதிரி வட்டம் சின்ன சேலம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளை வந்து கூட்டிகிட்டு வர்றதுனால நம்ம கூட்டிகிட்டு வரலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது என்னென்னா டேம் பார்க்க அழகாக இருக்குது. நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, டேம் இப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம். அடுத்தது நம்ம பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு நம்ம செல்லலாம்.
இப்போ நம்ம கல்வராயன் மலைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்கள், இடமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து கிராமத்துக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். பெரியார் நீர்வீழ்ச்சியை நெருங்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இந்த ஹில்ஸில் வந்தது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி என்னென்னா கிளைமேட் வந்து சான்ஸே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது மழை வர மாதிரி இருந்ததுனால டயர்ட் தெரியல. இதே வெயிலாக இருந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்ம காஞ்சு போயிருப்போம், அந்த லெவலில் இருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கார் இவ்வளோதான் இருக்குது. பெரியார் அருவி ரீச் ஆகிட்டோம், பார்க்கலாம். இங்கேயே பார்க் பண்ணிக்கலாம். கல்வராயன் அணையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வனத்துறை வந்து பெரியார் அருவின்னு ஒரு சின்னதாக ஒரு அருவி வந்து இங்கே இருக்குது. இதுக்கு வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் கொடுத்துட்டு இங்கே வந்து நம்ம குளிச்சுக்கலாம். ரொம்ப சின்னது தான், பட் என்னென்னா குழந்தைகளோட வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான். இங்கேயே வந்து பெண்கள் வந்து உடை மாற்றும் இடம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராதீங்க, பட் இது வந்து ரொம்ப சின்ன அருவி தான். பெரியார் அருவியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. இவங்க வந்து என்னென்னா இதே ஊரில் இருக்கிறவங்க நல்லா எண்ணெய் வந்து மசாஜ் பண்ணிட்டு சூப்பராக வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து என்னென்னா ஃபேமிலியோட வந்தீங்கனாலும் நல்லாயிருக்கும், ஃப்ரெண்ட்ஸுகளோட வரலாம். இது வந்து ரொம்ப சின்ன ஃபால்ஸுங்கிறதுனால என்ஜாயும் பண்ணலாம். அதே மாதிரி என்னென்னா இன்னும் மழை வந்துச்சுன்னா தண்ணி வந்து நிறையா வரும், அந்தளவுக்கு இல்லை. ஸோ நம்ம பார்த்துட்டோம் பெரியார் அருவியை. பெரியார் அருவி ஃபால்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. டைம் வந்து அதாவது ஆஃப்டர் 11க்கு மேலே தான் வந்து நிறைய பேர் வராங்க, குளிச்சுட்டு இருக்காங்க, ஃபேமிலியோட குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்துட்டோம், இப்போ வந்து போகலாம்.
என் பேர் ராஜசேகர், ஃபாரஸ்ட் வாட்சராக இருக்கேன். இங்கே தான் டியூட்டி இன்னைக்கு. இங்கே ஃபால்ஸுக்கு நிறைய பேர் வருவாங்க, குடும்பத்தோட ஒரு ஹாப்பினஸோடு வந்து குளிப்பாங்க. இது எல்லாத்தையும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது. அதேமாரி இங்கே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபால்ஸு சூப்பராக அழகாக இருக்குது.
இது இல்லாமல் இங்கே பக்கத்தில் ஏதாவது ஃபால்ஸ் இருக்கா? இந்த பெரியார் மேகம் ஃபால்ஸ்.
ஃபால்ஸ் மேகம் ஃபால்ஸ் இருக்குது, அப்புறம் வெளி ஃபால்ஸ் இருக்குது. இது மேலே போனால் நிறைய ஃபால்ஸ் இருக்குது.
ஓகே, அது வந்து என்னென்னா காரில் போகலாமா இல்லை பைக்கில் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குங்களா?
அது மேகம் ஃபால்ஸு பொறுத்த வரைக்கும் உள்ளார 2 கிலோமீட்டர் நடக்கிற மாரி இருக்கும்.
ஆ ஓகே. அப்போ வந்து என்னென்னா லோக்கலில் இருக்கிறவங்க அவங்க கூட்டிகிட்டு போனால் தான் நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம், பார்க்க முடியும்.
ஆ.
கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். மேகம் ஃபால்ஸு கொஞ்சம் உயரமாகவே இருக்கும்.
ஓகே. இது வந்து என்னென்னா கவர்மெண்ட் வந்து அரேஞ்ச் பண்ண ஃபால்ஸு பெரியார் அருவிங்கிறது.
ஆமாம்,
மேகம் ஃபால்ஸ் வந்து நேச்சராகவே இருக்குன்னு சொல்கிறாங்க.
நேச்சராகவே இருக்குது.
ஓகே. தண்ணி வந்து நல்லா
நல்லா மழை பெஞ்சனா அதிகமாக வரும்.
ஓகே.
இப்போதைக்கு அந்த அளவுக்கு தண்ணி இல்லை.
ஓகே.
மழை காலத்தில் வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஓகே. மேகம் ஃபால்ஸ். இன்னொரு ஃபால்ஸ் என்ன சொன்னீங்க?
இன்னும் காவியம் ஃபால்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப உள்ளார போகணும்.
ஓகே. ஓகே.
வெள்ளிமலை உள்ளார போகணும். அங்கே கேட்டாலே சொல்லுவாங்க, வெள்ளிமலை உள்ளார போகணும்.
ஓகே. ஆ. ஓகே.
அதுலேயே நல்லா இருக்கும்.
ஆ.
நீச்சல் தெரிஞ்சவங்க போகிறது நல்லது.
நல்லது.
அங்கே உள்ளார போய் குளிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே. நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட வந்தா.
ஃபேமிலியோடு போனால் நல்லாவே என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே.
இதுதான் பக்கமாக இருக்குது, ரோட்டுக்கு பக்கமாக இருக்குது. எங்கேயும் அலைய வேணாம்.
ஓகே. ஓகே.
அப்படியே வந்த உடனே குளிக்கிற மாரி இருக்குது.
ஓகே. ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால குழந்தைங்க எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், சூப்பராக என்ஜாய் பண்ணி போகிறாங்க.
ஓகே. நீங்களும் டெய்லியும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்கள் குளிச்சிருக்கீங்களா இங்கே?
நான் இன்னும் குளிக்கல.
ஓகே.
டியூட்டிக்கு வரேன், அப்படியே போகிறது தான், வந்துட்டு போகிறது தான்.
போயிடுறீங்க. ஓகே. என்னைக்கு நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க?
ஃபேமிலியாக வந்தால் தான்.
ஃபேமிலி. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலை.
ஆகலை. சீக்கிரம் ஆகட்டும். வாழ்த்துக்கள்.
Thank you ma'am.
Okay. Thank you so much.
சரி.
நுழைவு கட்டணம் பெரியவங்களுக்கு 20 ரூபாய், சிறியவங்களுக்கு 10 ரூபாய். அனுமதி நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும். பெரியார் நீர்வீழ்ச்சி. இது வந்து என்னென்னா கவர்மெண்ட்டே வந்து சூப்பராக வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இங்கேருந்து நிறைய நீர்வீழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது மேகம் நீர்வீழ்ச்சி, காவியம் நீர்வீழ்ச்சி இந்த மாதிரி இருக்குது. அதெல்லாமே என்னென்னா யாராவது வச்சு தான் நம்ம உள்ளே போக முடியும். அதாவது லோக்கல் பீப்புள் இருந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக உள்ளே போகலாம். இது வந்து என்ன ஆர்டிஃபிஷியலாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மழை வந்து ஹெவியாக வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னா அந்த விழுகிற மரக்கட்டையெல்லாம் நம்ம மேலே விழுங்கிறதுனால. இதே வந்து மேகம் நீர்வீழ்ச்சியில் இன்னும் வந்து உயரமாக நேச்சராகவே இருக்குது. ஃபால்ஸ் எல்லாமே நேச்சராக இருக்கும். சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இங்கே இருந்து போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பஜ்ஜி கடை இருக்குது. ஃப்ரூட்ஸ் வந்து வாழைப்பழம் வந்து வித்துட்ருக்காங்க. எவ்வளோன்னு கேட்கலாம்.
வாழைப்பழம் இங்கே. அண்ணா வாழைப்பழம்ண்ணா.
சொல்லுண்ணா, சீப்பானுமா?
ஆ எவ்வளோண்ணா ஒரு சீப்பு?
6 10 20 30 40 50 60 65
ஆனால் இது என்ன, நீங்கள் உங்கள்
ஆ
65.
தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வரதா
இல்லை இல்லை, வாங்கிட்டு வரோம்.
வாங்கிட்டு வரேன்.
வாங்கிட்டு வரீங்க?
ஆமாம்.
எவ்வளோ இது? ஏன்னா 65ஆ?
ஆ
அல்ல இல்லை, ஒரு 10 இல்லை 12 பழம் நான் கொடுத்து அவரு கொடுத்தேன்.
50 ரூபா. 12 வாங்கிக்கிறீங்களா? 50 ரூபா.
ஆ 50 ரூபாயா?
ஆ
என்ன பழம் இது?
தேன் வாழை கழுத்துருவலி. ஆ ஆமாம்.
தேன் வாழை. ஆ
இந்த மாதிரி தேன் வாழை கிடைக்காதுன்னு சொல்கிறாரு. மருந்துங்களா? இது வந்து அதாவது இயற்கையாகவே விளையிறது இல்லைங்களா?
இங்கே அப்படியே மண் குழி கிள்ளி போட்டோம்னா எதுவுமே போட மாட்டோம்.
ஓ,
அப்படியே வளைஞ்சி மரத்துலேருந்து அப்படியே பழுத்தா தான் நாங்கள் வெட்டுவோம்.
Okay okay okay. இதுவும் அதே தான்,
ஆமாம்,
அதுவும் அதே தான்.
தேன் வாழை தான்.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் தேன் வாழை தான்.
இந்த பப்பாளி பழம்?
பப்பாளி அதே மாதிரி இங்கே விளையாடுதான்.
பப்பாளி பழமும் அதே மாதிரி விளையிறது தான்.
ஓ,
கீழே அது உரம் வச்சு மருந்தடித்து அது விளையிறது.
ம். ஓகே
இங்கே இருக்கிறது நாங்கள் இயற்கையான பொருள், அது தானாக விளையிறது.
Okay okay okay. நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நாங்களாம் இந்த மாதிரி எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து இங்கே தான்.
இங்கேயே தான் இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களோட இது வந்து இதுதானவா?
ஆ, மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி.
மிளகா பஜ்ஜி கடை. ஆ. ம். வாழைக்காய் வந்து எங்கேருந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவீங்களா?
ஆமாம்
நாங்கள் வாங்கிக்கிட்டு தான் வருவோம்.
ஓ, வாங்கிட்டு வருவீங்க.
ஆமாம்.
எல்லாமே வாங்கிக்கிட்டு தான் வரோம்.
ஓகே.
எங்களுக்கெல்லாம் இல்லை. வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம், மிளகா பஜ்ஜி போடுவோம், முட்டை போண்டா போடுவோம்.
ஆ. ஓகே. ஆ.
வரவங்களுக்கு சூடாக கொடுப்போம்.
ஓகே. வேற என்ன பஜ்ஜி போடுவீங்க? யாராவது வந்து சூடாக
வேறு வந்து போண்டா
போண்டா போடுவோம்,
போண்டா போடுவீங்க. என்ன போண்டா?
போடுவோம்.
கீரை போண்டா.
போண்டா வந்து முருங்கைக்கீரை போடுவோம்.
கீரை போண்டா. ஆ.
பச்சை கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வந்து போடுவோம். பச்சை மிளகா அரிஞ்சு எல்லாம் பொடி பண்ணி போடுவோம்.
ஆ.
அப்புறம் வந்து கருவேப்பிலை பொடி அப்படியே சிறுதாக அரிஞ்சு போடுவோம்.
கருவேப்பிலையா? கருவேப்பிலை போண்டாவா? ஓ! ஆ. அத வறுத்து பொடி பண்ணி.
வறுத்தெல்லாம் போட மாட்டோம். அப்படியே சிறுதாக அரிஞ்சு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு அரியிற மாதிரி அரிஞ்சு போடுவோம்.
ஆ. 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 ஆ.
அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி சுத்தமாக அலசிட்டு அதை இளச்சிட்டு உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுவோம்.
ஆ. ஆ. ஓ!
ஆமாம், உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுவோம்.
இது ரொம்ப நல்லாருக்கு நீங்க சொன்னது.
அப்புறம் வந்து முள்ளங்கி வாங்கிட்டு வந்தோம்னா முள்ளங்கி அலசிட்டு முள்ளங்கி பஜ்ஜி.
ஆ. ஆ. ம். அதாவது முள்ளங்கி அது தண்ணி நெறையா விடுங்களே அதுல?
இல்லை இல்லை, அதுவும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றாங்க.
ஆ. பஜ்ஜி மாவு போடுவீங்க.
ஆமாம், பச்சை மாவுலேயே தான் முள்ளங்கியும் போடுவோம் பஜ்ஜி.
ஓ இல்ல முள்ளங்கி நீட்ட நீட்டமா அரிஞ்சு போடுவீங்களா? இல்ல
ஆமாம், நீட்டு நீட்டமாக வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி அரிஞ்சு அப்படியே இளச்சிட்டு போடுவோம்.
ஓ! ஆ. ஓ! முள்ளங்கிலயும் போடுவீங்க.
முள்ளங்கிலையும் போடுவோம்.
ஆ.
பப்பாளிலையும் காயாக இருந்துச்சின்னா அதை நல்லா இளச்சிட்டு அப்புறம் அதை நல்லா கீற்று கீற்றமாக அறுத்து அதுலேயும் போடுவோம் பஜ்ஜி.
ஆ. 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 ஓ! சூப்பர். நான் இப்ப தான் ஃபர்ஸ்ட்டு கேள்விப்படுறேன் இந்த மாரி.
ஆ ஆமாம், போடுவோம்.
ஓகே. Super, super.
ஆமாம் ஆமாம். போட்டு எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குதுண்டி ஒன்று எடுத்து சாப்பிடுவாங்க.
ஆ.
நல்லா இருக்குதுண்டி திரும்பியும் வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே. உங்க பேர் என்னங்க? இவ்ளோ நேரம் பேசிட்டீங்க. உங்க பேர் சொல்ல.
என் பேர் பழனிம்மா.
பழனி அம்மா.
ஆமாம், ஆ பழனிம்மா.
சூப்பர்மா, சூப்பர். உங்களோட பஜ்ஜி சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. கட்டாயம் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா, உங்க கடையில வந்து வாங்குவாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்திருக்கிற இடம் பெரியார் நீர்வீழ்ச்சி. இங்க பார்த்தீங்கன்னா, குடும்பத்தோட வந்தீங்கன்னா, ஜஸ்ட் ஃப்ரண்ட்லேயே இருக்கு. சூப்பரா என்ஜாய் பண்ணலாம் குழந்தைங்களோட வந்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா, பஜ்ஜி வித்துட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொன்னாங்க. பப்பாளியில பஜ்ஜி போடலான்னு சொன்னாங்க, முள்ளங்கியில பஜ்ஜி போடலான்னு சொல்றாங்க, கருவேப்பிலைய கீரை மாதிரி அரிஞ்சிட்டு போண்டா போடலான்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வந்து நான் இப்போதான் கேள்விப்படுறேன். இவங்களோட பேர் பழனியம்மாள். கட்டாயம் இந்த பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா இவங்ககிட்ட பஜ்ஜி சாப்பிடுங்க. சூடாக கேட்டாலும் போட்டு தராங்க. நானும் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கட்டாயம் இங்கே வாங்க, பஜ்ஜி சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க குடும்பத்தோட. நன்றி. நன்றிம்மா. அடுத்தது நம்ம பார்க்குறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வந்து அண்ணா உங்கள் பேர் என்னங்கண்ணா?
ரங்கசாமி.
ரங்கசாமி அண்ணா. இங்கே வந்து நீங்கள் வாழைப்பழம் மட்டும் தான்
வாழைப்பழம், கொய்யாப்பழம், பலாப்பழம்.
பலாப்பழம்.
ம்.
ஓகே, பலாப்பழம் ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து.
ஆமாம், பெருசாக எல்லாம் இருக்கும்.
ஓகே, இது எவ்வளோ இது சொல்கிறீங்க? ஒரு பழம் வாங்கினா?
ஒரு பழம் 5 ரூபா.
ஓகே, ஒரு பழம்
5 ரூபா வாழைப்பழம்.
ஓ, வாழைப்பழம் ஒரு பழம் 5 ரூபா.
வாழைப்பழம் ஒரு பழம் 5 ரூபா. கொய்யாப்பழம் 3 10 ரூபா.
ஓ, 3 10 ரூபா. இது இந்த நான் எந்த இதுன்னா அதாவது மருந்து இல்லாத
மருந்து இல்லாத பண்ண இது வந்து இயற்கையிலே வரக்கூடிய பொருள்.
ஓகே, பழம் அதே மாதிரி தான்.
ஆமாம், மருந்து இல்லாத பொருள் நல்லாயிருக்கும் சாப்பிட்றது.
ஓகே,
அது என்ன பேர்?
வாழைக்காய் இது வந்து தேன் வாழை.
தேன் வாழை சூப்பர்ண்ணா.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் இங்கே வாழைப்பழம், அதே மாதிரி பலாப்பழம், கொய்யாப்பழம்.
கொய்யாப்பழம், பலாப்பழம் கிடைக்கும்.
ஓகே, வந்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கிட்டு போங்க.
ஆ.
இங்கே ரங்கராஜ் அண்ணா வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு வந்துட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா படகு இல்லம் வரலான்ட்டு வந்தோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ்டு, மெயின்டெனன்ஸ்னால இங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுதாங்க படகு இல்லம். இது வந்து முன்னே வந்து நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து க்ளோஸ்டாக இருக்குது. அதனால் நம்ம திருப்பியும் அப்படியே செல்லலாம். இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி, மேகம் நீர்வீழ்ச்சி இருக்குது. அது 8 கிலோமீட்டர் லெஃப்டில் சொல்லியிருக்காங்க. பட் என்னென்னா ஒரு 5 கிலோமீட்டர் நம்ம வண்டியில் போகலாம். அதுக்கப்புறம் 3 கிலோமீட்டர்ஸ் வந்து இங்கே இருக்கிற லோக்கல் பர்சன் வச்சு தான் போக முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா சிறுவர் பூங்காவும் இருக்குது. வர வழியில் ரொம்ப பெருசாக கிடையாது, ஒரு சின்னதாக வந்து ஒரு ஹட் மாதிரி இருக்குது. கொஞ்சம் பிளேயிங் ஏரியா, அவ்வளோதான்.
அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்புதான் உயிர். அன்பு இல்லாதவர்கள் உயிரில்லாத எலும்பினை தோலால் போர்த்திய உடலைப் பெற்றவர்கள். எனவே அன்புடன் வாழ வேண்டும்.
Pebbles Tamil.